நாங்கள் இறுதியாக எத்தனாவது வினாவுல நின்றோம் ஒரு கமெண்ட் ஒன்று தாங்க. கடைசாவது
பத்து சார்.
பத்தாவதா?
ஓ.
Okay, right, okay
பத்து பாதிரி பதினொன்று வாதம் இருக்கு.
ரைட், ஓகே, சரி, நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். ரைட். இலங்கை ஆசிரியர் சேவையில் உள்ளீர்ப்பு செய்யப்படும் விதம் தொடர்பாக சரியான கூற்று. உள்ளீர்ப்பு செய்தல் தொடர்பான சரியான கூற்று. அது உங்களுக்கு தெரியும். இலங்கையில ஆசிரியர் சேவை தாபன கோவை இருக்குது, ஆசிரியர் சேவைக்குரிய சர்வீஸ் மினிட். எனவே அந்த சர்வீஸ் மினிட்டிலே ஆசிரியர் சேவை உள்ளீர்ப்பு செய்யும் விதம் தொடர்பான பல விடயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. பாடசாலை வெற்றிடங்களுக்கு ஏற்ப பதினெட்டு தொடக்க முப்பத்தைந்து வயது பிரிவிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்படும். இது ஓகே. இம்முறை உங்களுடைய பரீட்சை நாற்பதாக விசேட Gazette மூலம் மாத்திருக்கிறார்கள். ஆனால் ஆசிரியர் சேவை பிரமாண குறிப்பிலே குறிப்பிடப்பட்டிருக்கிற விடயம். பரீட்சையிலே இதுல ஒரு ஒரு பாடத்திலிருந்து வரணும், இரு பாடங்களிலும் சராசரியாக நாற்பது புள்ளிகளுக்கு குறியாம குறையாமல் பெற வேண்டும். அது ஒரு உள்ளிருப்பு செய்வதற்கு பார்க்கிற முக்கியமான நிபந்தனை. பரீட்சையில் சித்தி பெற்று சித்தி பெற்ற ஐந்து பேர் நேர்முக பரீட்சைக்கு தெரிவு செய்யப்படுவார். அதாவது பரீட்சையில் ஆஹ் இதுல ஒரு வருடம் விடயம் எனக்கு விடுபட்டது, ஆனாலும் இது ஓகே. பரீட்சையில உள்ள வெற்றிடங்களை பொறுத்து அந்த வெற்றிடங்களுக்காக ஒரு வெற்றிடத்துக்காக ஐந்து பேர் அளவு நேர்முக பரீட்சைக்கு தெரிவு செய்யப்படுவார். அவர்களுள் மூன்று பேர் செய்முறை பரீட்சைக்கு அழைக்கப்படுவார்கள். ரைட். செய்முறை பரீட்சையிலே இருபத்தி ஐந்து புள்ளிகளும் பத்து புள்ளிகளை கூடியவாறு புள்ளிகளை பத்து புள்ளிகளாவது கட்டாயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே பரீட்சை வெற்றிடங்கள் ஓகே, ஒரு பாடத்துல நாற்பது புள்ளிக்கு குறைவாக பெற்றிருக்க வேண்டும். பரீட்சையில வேக்கண்ட்ல ஐந்து பேர் அளவு நேர்முக பரீட்சைக்கு அழைக்கப்படுவார். அவர்கள மூன்று பேர் செய்முக பரீட்சைக்கு, செய்முறை பரீட்சைக்கு செய்முறை பரீட்சையில இருபத்தஞ்சு புள்ளிகள் பெற வேண்டும். ஆக குறைந்தது பத்து புள்ளிகளாவது பெற வேண்டும். ஐந்து தலைப்பின் கீழே செய்முறை பரீட்சை இடம்பெறும். ரைட்.
எனவே இவ்வாறு அதிகூடிய புள்ளிகளை பெறுபவர் நியமனம் செய்யப்படுவார். இதுதான் ஆசிரியர் சேவை ஊழியருக்குள்ள இருக்கிற மிக முக்கியமானது. எனவே இதுல ஆஹ் எல்லா விடைகளும் அனைத்தும் சரியானது என்பது விடையாக அமையப்போகிறது. Right, okay.
Sir
ஆசிரியர்கள் தமது கற்பி சொல்லுங்க.
சார் அல்ல ஒர்க் எப்ப சார் இரண்டு மடங்கு தானே இந்த நேர்முக பரீட்சை கலக்கிடுவாங்க இல்லையா?
ஓம், இல்ல, இரண்டு மடங்கு அல்ல. கெசட்ல சரிவா தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்குது. இல்லை, நான் கெசட் எடுக்கிறேன்.
Excuse sir. Sir
okay, சொல்லுங்க
சார் அந்த மைக்கை கொஞ்சம் மியூட் பண்ண சொன்னா சரி, அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகி
சொல்லுங்க.
மைக்கை மியூட் பண்ண சொல்லுங்க சார், ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ரொம்ப கஷ்டமா இருக்குது sir.
Hello, ஆ right, okay. அதுதானே மைக்கை மியூட் பண்ணி கொண்டு.
அதான் உங்களோட அப்படி
ரைட், திருப்பவும் டிஸ்டர்பா இருக்குது. லைன் கட்டாவிட்டு வந்திக்குது போல. ரைட், ஓகே, ரைட். இது இருக்குது. தேர்ந்தெடுப்பதற்கான முறைகள். நேர்முக பரீட்சைக்காக எழுத்து பரீட்சை மூலம் நேர்முக பரீட்சைக்காக எழுத்து மூல பரீட்சையின் போது அவர்களால் பெற்றுக்கொள்ளும் புள்ளிகளின் அடிப்படை திறமை தொடருக்கமைய உரிய வெற்றிடங்களை போன்ற ஐந்து மடங்கு கோரப்படுவதுடன் இதில் தகமை பூர்த்தி செய்துள்ள விண்ணப்பதாரிகளின் வெற்றிட எண்ணிக்கை எண்ணிக்கை போன்று மூன்று மடங்கு பிரயோக பரீட்சைக்கு அழைக்கப்படுவது. ஓகேயா?
Okay sir. Okay.
பாருங்க, கெசட்ல தெளிவா சொல்லிருக்குது. நேர்முக பரீட்சைக்காக எழுத்து மூல பரீட்சையின் போது அவர்களால் பெற்றுக்கொள்ளப்படும் புள்ளிகளின் திறமை தொடருக்கமைய உரிய வெற்றிடங்களை போன்ற ஐந்து மடங்கு. ஆஹ் உதாரணமா நாங்க சொல்லுவோம் பிரைமரியில, அதாவது விஞ்ஞானத்துல ரெண்டு வேக்கண்ட் இருந்தாக்கா பத்து பேர். இத்தகமை பூர்த்தி செய்துள்ள விண்ணப்பதாரிகளின் வெற்றிட எண்ணிக்கையை போன்று மூன்று மடங்கு. அவங்க பத்து பேரை தெரிவு செஞ்சதுக்கு பிறகு அதுல வெற்றிட எண்ணிக்கை ஐந்தாக, வெற்றிட எண்ணிக்கை ஒன்றாக இருந்தால் மூன்று பேர், ஐந்து பேர் அழைப்பாங்க. அழைச்சதுக்கு பிறகு புள்ளி அடிப்படையில் ஐந்து பேர் அழைச்சி அவங்களோட, இப்ப உதாரணமாக நாங்க சொல்லுவோம் ஐந்து பேர், ஒரு ஒரு வேக்கண்ட் இருக்குது, ஐந்து பேர் இருக்கிறார்கள் என்றால் அந்த ஐந்து பேரையும் அழைப்பார்கள். அந்த ஐந்து பேரோட புள்ளிகள் அடிப்படையில அவங்கள நேர்முக பரீட்சையில ஆவணங்களை தெரிவு செஞ்சதுக்கு பிறகு அதுல கூடுதலான புள்ளிகள் எடுத்திருக்கிற மூன்று பேரை நேர்முக பரீட்சைக்கு அழைக்கப்படுவார் என்பது சேவை பிரமாண குறிப்பில் இருக்குது. ஓகே, கிளியர் ஆயிப்பா அது?
Oh sir. Okay.
Right, okay. எனவே சில பரீட்சைகள்ல தான் இரு மடங்கு மூன்று மடங்கு எல்லாம் இருக்குது. இப்ப எஸ்எல்இஎஸ் பரீட்சையில இரு மடங்கு, சரி. இப்போ உங்களோட இந்த இதுல ஐந்து மடங்கு, சரி, ஓகே, ரைட். எனவே இது ஒரு புதிய விஷயம். சில நேரங்கள்ல இது உங்களுக்கு கெசட்ல உள்ளதுதான், தெரிஞ்சு கொள்றதுக்காக வேண்டித்தான் எல்லாத்தையும் போட்டிருக்கிறேன். ஆசிரியர்கள் தமது கற்பித்தலை வெற்றிகரமாக மேற்கொள்ள தேவைப்படும் அறிவு என்ன விடை?
போதனா அறிவு சார்.
போதனா அறிவு,
தொழில்நுட்ப போதனாசார் உள்ளடக்க அறிவு.
ஆஹ் தொழில்நுட்ப ஆ ரைட், ஓகே. ஓ, அதாவது ஆஹ் ஒரு கற்பித்தலுக்கு, ஒரு கற்பித்தலை வெற்றிகரமாக மேற்கொள்வதற்கு பல நுட்பங்கள் தேவை. அதுல ஒன்றுதான் உள்ளடக்க அறிவுன்றது, கண்டென்ட் நாலேஜ். அதாவது பாட உள்ளடக்கம் பற்றிய அறிவு எங்களுக்கு தேவை. பாட உள்ளடக்கங்கள் பற்றிய அறிவு எங்களுக்கு தேவை, ரைட். பாட உள்ளடக்க அறிவு, அதாவது சிலபஸ் சம்பந்தமான பாடத்திட்டம், பாடம் சம்பந்தமான அறிவு மாத்திரம் ஒரு ஆசிரியர் வெற்றிகரமான கற்பித்தலுக்கு போதாது. அவருக்கு இரண்டாவது தேவை போதனா அறிவு. போதனா அறிவுன்றது எந்த முறையில பெத்தாலஜிக்கல் கன் நாலேஜ்ன்றது, அதாவது எந்த முறையில இதுக்கு இதுக்கு சொல்லுவோம் கண்டென்ட் நாலேஜ். கண்டென்ட் நாலேஜ்ன்றதுக்கு சிகே என்று சொல்வார்கள். இதை சொல்வார்கள் சிகே, சிகே என்பது கண்டென்ட் நாலேஜ். இரண்டாவது பெத்தாலஜிக்கல் அறிவு என்பது பிகே என்பார்கள். பிகே பிகே அது பெத்தலாஜிக்கல்.